இன்றைக்கும் என்றைக்கும் நீர் எங்கள் நெஞ்சத்தில். மண்ணை விட்டு நீர் மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு நீர் மறையவில்லை. பாண்டிய நாட்டு வீர தமிழச்சியின் பணிவான வணக்கங்களுடன் இதய காணிக்கை கேப்டன் அண்ணாவுக்காக. வெற்றி முரசை கொட்டிடு, வெற்றி நமக்கென்று புறப்படு. வெற்றி முரசை கொட்டிடு, வெற்றி நமக்கென்று புறப்படு. முரசொலி கேட்ட சிறுத்தையைப் போல் சிலிர்த்தெழு. முரசொலி கேட்ட சிறுத்தையைப் போல் சிலிர்த்தெழு. தமிழக மக்களை காத்திட படை திரண்டு அலை அலைகடல் அலைபோல் உங்கள் உள்ளம் தேடி உங்கள் ஓட்டு கேட்டு உங்கள் இல்லம் தேடி இல்லம் நாடி வருவோம். கடவுள் கடவுள் ஆசீர்வாதத்துடன் விஜயகாந்த் அண்ணாவின் அன்பாலும் ஆசியாலும் மக்கள் மனதில் அரியாசனம் போட்டு அண்ணியாரை ஆட்சி அரியாசனத்தில் அமர வைப்போம். கொட்டு முரசை கொட்டி கொண்டு வீர நாச்சியாராக அண்ணியார் வீறு கொண்டு எழுந்து வருகிறார். தமிழக மக்கள் குறை தீர்ப்பார். தமிழ்நாட்டு மக்களை காப்பார். தமிழனென்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே. இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே. அண்ணாவின் தாரக மந்திரத்தை அன்பு மகன்களோடும் காக்க தோள் கொடுத்து தொண்டாற்றுவோம். தமிழ் மக்களின் உயிர் மூச்சிலும் சிங்கப்பெண்ணின் உயிர் மூச்சிலும் தங்க மகன்களின் உயிர் மூச்சிலும் இருக்கும் கேப்டன் அண்ணாவை சின் சிம்மாசனத்தில் அமர வைத்து அழகு பார்ப்போம். ராமர் பாதுகளை வைத்து பரதன் ஆண்டது போல் ஆண்டாள் அழகர் பெற்றெடுத்த தங்க மகன் அன்பு மகன் அன்பை வைத்து அண்ணியாரும் நாமும் அண்ணன் லட்சிய கனவுகளை நிறைவேற்றுவோம். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழ் மக்களாக இருக்கட்டும். என்றும் அன்புடன் உங்கள் முத்துவள்ளி சங்கர். இனி தொடரும் அண்ணாவின் நினைவுகளை பற்றி எழுதுவேன்.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.